பூமிக்கு உயிர் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுக்கு ரத்த நாளங்கள் இருக்கு, அதுக்கு இதயம் இருக்கு, அதுக்கு ரத்தமும் இருக்கு. அந்த ரத்தத்துக்கு நாம வச்ச பேரு பெட்ரோலியம். கடந்த 150 வருஷமா இந்த பூமியோட ஆழத்திலிருந்து அந்த ரத்தத்தை உறிஞ்சி எடுத்து நாம ஒரு பிரம்மாண்டமான கோட்டையை கட்டி வச்சிருக்கோம். அதுதான் நவீன நாகரீகம். உங்க பைக், உங்க போன், நீங்க போடுற சட்டை, ஏன் நீங்க இன்னைக்கு காலையில சாப்பிட்ட சாப்பாடு வரைக்கும் எல்லாமே அந்த கருப்பு ரத்தத்தால உருவானதுதான். ஆனா ஒரு நாள் அந்த இதயம் நின்னு போனா, பூமியோட கடைசி சொட்டு ஆயிலும் தீர்ந்து போனா, அது வெறும் ஃபியூல் ஷார்டேஜ் கிடையாது. அது மனித இனத்தோட ரீபூட் பட்டன். அடுத்த சில நிமிஷத்துல நீங்க பார்க்க போறது கற்பனை இல்ல, அறிவியல் பூர்வமான ஒரு முன் அறிவிப்பு. நரகத்தின் கதவுகள் திறக்க போகுது. உள்ள போவோமா? நாள் 1, நேரம் காலை 8 மணி. உலக செய்தி சேனல்கள்ல அந்த பிரேக்கிங் நியூஸ் வருது. உலக இருப்பில் இருந்த அனைத்து கச்சா எண்ணெயும் தீர்ந்து விட்டது. ஆரம்பத்துல நமக்கு அதோட வீரியம் புரியாது. சரி, இன்னைக்கு பஸ் ஓடாது, லீவு போட்டுட்டு வீட்ல இருப்போம்னு நினைப்போம். ஆனா பிரச்சனை ரோட்ல ஆரம்பிக்கல, வானத்துல ஆரம்பிக்குது. அந்த நிமிஷம் வானத்துல சுமார் 10,000 விமானங்கள் பறந்துட்டு இருக்கும். எரிபொருள் தீர்ந்த அடுத்த நொடி அவங்க அத்தனை பேரும் அவசரமா தரையிறங்கணும். விமான நிலையங்கள் நிரம்பி வழியும். ரன்வேயில் இடமில்லாம பல விமானங்கள் வயல்வெளிகள்லையும் சாலைகள்லையும் விழும். கடல்ல பல்லாயிரக்கணக்கான கப்பல்கள் நடுக்கடல்ல நங்கூரம் போடும். அதுலதான் உலகத்துக்கான உணவு, மருந்து, எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே இருக்கு. அது எல்லாமே இனி நகர முடியாத தீவுகள். சாயங்காலத்துக்குள்ள பெட்ரோல் பங்க் ஒரு போர்க்களமா மாறி இருக்கும். கடைசி ஒரு லிட்டர், கடைசி ஒரு கேன்னு மக்கள் அடிச்சுப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அங்க இருக்கிறது எரிபொருள் இல்ல, அது உங்களோட உயிர். ஏன்னா நவீன உலகம்ங்கிறது ஒரு சைக்கிள் மாதிரி. பெட்ரோல் இல்லனா அந்த சைக்கிள் நின்னு போகாது, கவிழ்ந்துடும். மூணாவது நாள் ஒரு பயங்கரமான அமைதி உலகத்தை ஆட்கொள்ளும். ரோட்ல வண்டிகள் சத்தம் இருக்காது. ஆனா அதை விட பயங்கரமான ஒரு நிசப்தம் வீட்டுக்குள்ள வரும். உங்க சுவிட்ச் போர்ட் வேலை செய்யாது. கரண்ட் போனா ஜெனரேட்டர் போடலாம்னு நினைப்பீங்க. ஆனா ஜெனரேட்டருக்கு டீசல் இல்லையே. சரி, சோலார், காற்றாலை. நண்பா, நம்ம பவர் கிரிட் ஒரு மாபெரும் நெட்வொர்க். அதை மெயின்டைன் பண்ண, பழுது பார்க்க, ஈவினிங் டைம்ல கரண்ட் கொடுக்க எல்லாத்துக்கும் எரிபொருள் தேவை. கரண்ட் போன அடுத்த சில மணி நேரத்துல இன்டர்நெட் போகும். செல்போன் டவர்ல இருக்கிற பேக்கப் பேட்டரி தீர்ந்ததும் உங்க போன் வெறும் கண்ணாடி துண்டா மாறிடும். கூகுள் மேப்ஸ் இருக்காது, வாட்ஸ்அப் இருக்காது. முக்கியமா வங்கி சேவைகள் மொத்தமா முடங்கிடும். உங்க அக்கவுண்ட்ல 10 கோடி ரூபாய் இருந்தாலும் அதை எடுக்க முடியாது. ஏடிஎம்ல கரண்ட் இல்ல, ஆன்லைன்ல சர்வர் இல்ல. திடீர்னு பணம் வெறும் காகிதமா மாறிடும். தங்கம், வெள்ளி, அரிசி இதுக்கு தான் மதிப்பு வரும். உலகம் 100 வருஷம் பின்னோக்கி ஒரு இருண்ட யுகத்துக்குள்ள நுழையுது. ஒரு பழமொழி இருக்கு, நாகரிகம்ங்கிறது 3 வேளை சோறு போடுற வரைக்கும் தான். நகரங்கள்ல வாழற நமக்கு சாப்பாடு எங்கிருந்து வருதுன்னு தெரியாது. சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிற பொருட்கள் அதிகபட்சம் 3 நாளைக்கு தான் வரும். லாரிகள் ஓடலன்னா 4வது நாள் நகரங்கள்ல பசி ஆரம்பிக்கும். 7வது நாள் பசி வெறியா மாறும். நான் கிராமத்துல இருக்கேன், விவசாயம் பண்ணுவேன்னு சொல்றீங்களா? அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இன்னைக்கு நாம சாப்பிடுற சாப்பாடு இயற்கையானதில்ல, அது பெட்ரோலியத்தின் வடிவம். எப்படி? விவசாயத்துக்கு போடுற யூரியா, ரசாயன உரங்கள், இது எல்லாமே இயற்கை எரிவாயு மூலமா தான் தயாரிக்கப்படுது. இத ஹாபர் போஷ் ப்ராசஸ்னு சொல்வாங்க. இந்த உரம் இல்லைன்னா உலகத்துல பாதி அளவு பயிர்கள் வளராது, டிராக்டர் ஓடாது, அறுவடை இயந்திரம் ஓடாது, தண்ணி இறைக்க மோட்டார் பம்ப் ஓடாது. கையால விவசாயம் பண்ணி 800 கோடி பேருக்கு சோறு போட முடியுமா? வாய்ப்பே இல்லை. முதல் மாச முடிவுல ஒரு மாபெரும் பஞ்சம் ஆரம்பிக்கும். அது வரலாற்ற இதுவரைக்கும் வராத பஞ்சமாயிருக்கும். பெட்ரோல்னா வண்டி ஓடுறது மட்டும்தான்னு நினைச்சோம். ஆனா அது நம்ம உடம்போடவும் கலந்திருக்கு. இப்ப நீங்க போட்டிருக்கிற சட்டை பாலிஸ்டர், அது பெட்ரோலியம். உங்க டூத் பிரஷ் பிளாஸ்டிக், அது பெட்ரோலியம். முக்கியமா மருந்து மாத்திரைகள், வலி நிவாரணிகள், ஆன்டிபயோடிக்ஸ், மயக்க மருந்து, இதோட மூலக்கூறுகள் எல்லாமே கச்சா எண்ணெயில இருந்துதான் பிரித்தெடுக்கப்படுது. மருந்து ஆலைகள் மூடும், மருத்துவமனைகள்ல இன்சுலின் இருக்காது. ஒரு சர்க்கரை வியாதி நோயாளிக்கு இன்சுலின் கிடைக்கலன்னா என்ன ஆகும்? ஒரு சின்ன காயம் பட்டா கூட அதுல செப்டிக் ஆகி இறந்து போற நிலைமை வரும். பிரசவம் பாக்குறது கூட ஆபத்தான விஷயமா மாறிடும். தூய்மையான பிளாஸ்டிக் கையுறைகள், சிரிஞ்சுகள் இல்லாம நோய் தொற்று காட்டுத்தீ மாதிரி பரவும். இப்போ நம்ம ஊர் நிலைமையை யோசிச்சு பாருங்க. இந்தியாவுல 140 கோடி மக்கள், நெருக்கமான நகரங்கள். சென்னையில தண்ணி லாரி வரலன்னா என்ன ஆகும்னு நமக்கு தெரியும். குடிக்க தண்ணி இருக்காது. கரண்ட் இல்லாததால மோட்டார் போட முடியாது. கழிவு நீர் அகற்ற லாரிகள் வராது. காலரா, டைபாய்டு மாதிரியான நோய்கள் பரவும். வேலைவாய்ப்பு, IT company, automobile, textile எல்லாம் ஜீரோ. பணம் செல்லாததால பண்டமாற்று முறை வரும். ஒரு கிலோ அரிசி வச்சிருக்கிறவன் தான் பெரிய பணக்காரன். சட்டம் ஒழுங்கு இருக்காது. ஏன்னா போலீஸ் ஜீப்ல பெட்ரோல் இல்ல. அவங்க குடும்பத்தை அவங்களே காப்பாத்த வேண்டிய கட்டாயத்துல இருப்பாங்க. இது ஒரு சர்வைவல் கேம். வலிமை உள்ளவன் பிழைப்பான். ஒரு வருஷம் கழிச்சு அந்த புகை மூட்டம் விலகும். வானம் எப்போ இல்லாத அளவுக்கு நீளமா இருக்கும். காத்து சுத்தமா இருக்கும். ஆனா மக்கள் தொகை பாதியா குறைஞ்சிருக்கும். எஞ்சி இருக்கிற மனிதர்கள் இயற்கையோட இணைஞ்சு வாழ பழகி இருப்பாங்க. வசதிகள் குறைஞ்ச ஆனா உறவுகள் பலப்பட்ட ஒரு வாழ்க்கை அங்க இருக்கும். உள்ளூர்ல விளையறத சாப்பிட்டு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுத்து வாழ்ற சமூகம் உருவாகி இருக்கும். இந்த கதை பயமுறுத்துறதுக்காக இல்ல, நாம எவ்ளோ பெரிய ஆபத்தான குமிழி மேல உட்கார்ந்திருக்கோம்னு உணர்த்துறதுக்காக. பெட்ரோல்ங்கிறது பூமி நமக்கு கொடுத்த கடன். அதை வச்சு நாம சொர்க்கத்தை கட்டல ஒரு டைம் பம்ப் கட்டியிருக்கோம். அந்த குண்டு வெடிக்கிறதுக்கு முன்னாடி நாம மாற்று வழியை தேடுவோமா, இல்ல அந்த இருட்டுக்காக காத்துட்டு இருக்க போறோமா? முடிவு நம்ம கையில. வளம் என்பது பூமியில் இல்லை, மனிதனின் சிந்தனையில் உள்ளது.